அனைவருக்கும் வணக்கம். ஆஷாட நவராத்திரி அப்படின்னா என்ன? ஆஷாட நவராத்திரி நாட்கள்ல எளிமையான முறையில வாராகி அம்மனை எப்படி நம்ம வழிபாடு பண்ணலாம்,
வாராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபடலாமா அப்படின்ட்டு சிலருக்கு சந்தேகம் இருக்குது. ஸோ அந்த சந்தேகத்திற்கான பதில் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கடைசி வரையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வழிபாடு பண்றதுனால என்ன பலன்கள் அப்படின்றதே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவராத்திரி அப்படின்னாலே ஒன்பது ராத்திரிகள். வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாம்லா நவராத்திரி அப்படின்னு சொல்லி நாலு நவராத்திரி இருக்கு. இதுல ஆஷாட நவராத்திரி அப்படின்றது ரொம்பவே விசேஷம். ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது ஆனி மாசத்துல வர அமாவாசைக்கு மறுதினம் தொடங்கி அடுத்த ஒன்பது நாட்கள் இருக்கிற நாட்கள் தான் ஆஷாட நவராத்திரியை கொண்டாடுறோம். இந்த நவராத்திரிக்கு உரிய தேவி அப்படின்னு பார்த்தோம்னா வாராகி அம்மன். வாராகி அம்மன் எதையும் அடக்க வல்லவள். சப்த கன்னிமார்கள்ல ஃப்ரண்டா இருக்கிறது வாராகி அம்மன். மிருக பலமும் தேவகுணமும் கொண்டவள் வாராகி அம்மன். பக்தர்களோட துன்பங்களை தாங்கி காப்பவள் வாராகி அம்மன். பிரளயத்திலிருந்து உலகை மீட்டவள் வாராகி அம்மன். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவள் வாராகி அம்மன். வாராகி அம்மனை வழிபடும் பொழுது எதிரிகளையும் வெல்லலாம். அன்னை கையில பாத்தீங்கன்னா ஏர்கலப்பையும் உலக்கையும் வச்சு காட்சி தருவாங்க. அதனால விவசாயம் செழிக்கணும் அப்படின்னா வாராகி அம்மனை வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. உழவு தொழிலை காத்து அருள் புரிபவள் வாராகி அம்மன். தஞ்சை பெரிய கோயில்ல பாத்தீங்கன்னா இப்பயுமே ஆஷாட நவராத்திரி ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுது. வாராகி அம்மனுக்கு இந்த நாட்கள்ல நவதானிய அலங்காரம், தேங்காய் பூ, சந்தனம், குங்கும அலங்காரம் இப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு அலங்காரம், சிறப்பு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள்லாம் இந்த ஒன்பது நாட்களும் நடக்கும். ஆஷாட நவராத்திரி இந்த வருஷம் என்னைக்கு வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிற அந்த நாட்கள் தான் ஆஷாட நவராத்திரி திருவிழாவாக கொண்டாடப்படுது. பஞ்சமி திதி என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு தொடங்கி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து பத்தொம்போதுக்கு முடிவடையுது. அஷ்டமி திதி என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் ரெண்டு பதினாலுக்கு தொடங்கி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு ரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. இந்த ஒன்பது நாட்களும் நம்ம வாராகி அம்மனை வீட்டில் எளிமையான முறையில் பூஜை செஞ்சு வழிபடுறது ரொம்பவே நல்லது.
எந்த ஒரு வழிபாடு பண்ணுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் குங்குமம் வச்சுட்டு அருகம்புல் மாலை சாத்திட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்தை மனசார வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும்.
வாராகி அம்மனோட படமோ இல்லை விக்கிரகமோ இருந்துச்சு அப்படின்னா அதை அழகாக தொடச்சி சந்தன குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். வாசனை மிகுந்த பூக்கள் சாற்றி வாராகி அம்மனுக்கு பிடிச்ச நைவேத்தியம் வச்சு தீபதூபம் காமிச்சு வாராகியோட மூலமந்திரம், வாராகி அம்மனோட நூத்தி எட்டு போற்றி சொல்லி வழிபடுறது ரொம்பவே நல்லது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய்வேத்தியங்கள் எளிமையான முறையில வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மனுக்கு நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சு நம்ம வேண்டுதலை வாராகி அம்மன் கிட்ட சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது அது கூடிய விரைவில் அது நடக்கிறத நம்மளே கண்கூட பார்க்கலாம்.
எல்லா அம்மன் படமும் நம்ம வீட்டில் வச்சு வழிபடுவோம். வாராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபடலாமா அப்படின்ற டவுட்டு பலருக்கும் இருக்குது. டவுட்டுக்கான காரணம் என்ன அப்படின்னா, காளியோட சொரூபமாக இருக்கிறதுனால வீட்டில் வச்சு வழிபடலாமா அப்படின்ற டவுட் வந்து பலருக்கும் இருக்குது. முனிவர்களை வாட்டி வதக்கிய அசுரர்களை அழித்தவங்க நம்ம வாராகி அம்மன். வாராகி அம்மனோட தோற்றம் பன்றி உருவத்திலும் எட்டு கைகள் கொண்ட வாராகி அம்மன் சங்கு, சக்கரம், படி, கலப்பை இதெல்லாம் தன்னோட கைகளில் வச்சிட்டு இருக்காங்க. வாராகி அம்மன் மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமிக்கு எப்படி சிகப்பு தாமரை ரொம்ப இஷ்டமான ஒரு மலராக இருக்கோ அதே மாதிரி தான் வாராகி அம்மனுக்கும் சிகப்பு தாமரை அப்படின்றது மிக உகந்த இஷ்டமான ஒரு மலராக இருக்குது. யாராக இருந்தாலும் சரி ஆபத்துலேருந்து காக்கிற சக்தி வாராகி அம்மனுக்கு இருக்குது. நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனை, சிக்கல், தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி வாராகி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா அது காணாமல் போயிடும். ஏன்னா அவ்வளவு சக்தி படைத்தவள் வாராகி அம்மன். ஸோ அதனால அவங்க காளி சொரூபமாக இருக்கிறதுனால வீட்டில் வச்சு வழிபடலாமா அப்படின்ற டவுட் யாருக்கும் வர வேணாம். தாராளமாக வச்சு வழிபடலாம், நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் அதற்கான பலன்கள் உங்களை வந்து அடையும். உங்களோட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்மன் கிட்ட நீங்கள் கொட்டி தீர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை காணாமல் போயிடும். ஸோ அதனால் நம்பிக்கையோட வாராகி அம்மனை வழிபடுங்க, அதற்கான பலன்களை பெறுங்க. எதையும் அடக்கும் சக்தி பெற்ற வாராகி மிருகபலமும் தேவகுணமும் பெற்றவள். வாராகி அம்மனை வழிபட வழிபட எதிரிகள் யாராக இருந்தாலும் நம்மளை நெருங்குறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா அத்தகைய சிறப்பு மிக்கவள் வாராகி. சப்த கன்னிகளில் அஞ்சாவது கன்னியாக திகழ்றது யாரு அப்படின்னா வாராகி.
வாராகி அம்மனோட விக்கிரகம் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்பவே நல்லது. இன்கேஸ் ஃபோட்டோவும் இல்லை விக்கிரகமும் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, அகல் விளக்கில் வாராகி அம்மன் இருக்கிறதா நம்ம பாவிச்சு நம்ம இந்த வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மனுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோன்னா பூமிக்கு அடியில் விளையிற சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய், மாதுளம் பழம், வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், தோல் எடுக்காத மிளகு சேர்த்த உளுத்த வடை, மொச்சை, சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு ஜீரகம் கலந்து செஞ்ச தோசை, நவதானிய வடை, சர்க்கரை, ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், கருப்பு எள்ளுருண்டை, தேன், ஸோ இதெல்லாமே நம்ம நெய்வேத்தியமாக வச்சு படைக்கலாம். ஒன்பது நாட்களும் இந்த அம்மனுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள்ல ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தோட சேர்த்து இந்த நெய்வேத்தியத்தை வச்சு எளிமையான முறையில் நம்ம வாராகி அம்மனை வழிபடலாம். எப்பயுமே எந்த தெய்வமாக இருந்தாலும் எளிமையான வழிபாடை தான் விரும்புவாங்க. ரொம்ப கிராண்டாக நிறைய செய்கிறாங்க அப்படின்னா அது அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க செஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒன்பது நாட்களும் வாராகி அம்மனை வழிபடுறது ரொம்பவே நல்லது. இன்கேஸ் இந்த ஒன்பது நாட்களும் வழிபட முடியல அப்படின்னாலும் பஞ்சமி திதி அன்னைக்கு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணிக்கு மேலே வாராகி அம்மனை வழிபடுறது ரொம்ப நல்லது. எப்பயுமே வாராகி தாய் வந்து இரவு நேர வழிபாட்டை விரும்புகிறவங்க மாலை ஆறு மணிக்கு அப்புறம், அப்படி இல்லைன்னா எட்டு மணிக்கு அப்புறம் கூட நம்ம வாராகி அம்மனை வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. முக்கியமாக இந்த பஞ்சமி திதியை நம்ம மிஸ் பண்ணாமல் வழிபடுறது ரொம்ப நல்லது. பஞ்சமி திதி அன்னைக்கு தேங்காய் தீபம் போட்டு நம்ம என்ன வேண்டுனாலும் அது கட்டாயம் நடக்கும். ஸோ மற்ற நாட்களில் நம்ம வழிபடலை அப்படின்னாலும் இந்த பஞ்சமி திதியை நம்ம மிஸ் பண்ணாமல் அந்த நாள் அன்னைக்கு தேங்காய் தீபம் போட்டு வாராகி அம்மனை வழிபடுறது ரொம்ப நல்லது. தேங்காய் தீபம் எப்படி போடணும் அப்படின்னா, ஒரு பித்தளை பிளேட்டில் பச்சரிசியை பரப்பிட்டு ஏலக்காய் கிராம்பு வச்சுட்டு அதுக்கு மேலே தேங்காயை நம்ம ரெண்டாக உடச்சிட்டு அந்த தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த பிளேட்டுக்கு மேலே அந்த தேங்காய் வச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த தேங்காய்க்குள்ளே நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நம்ம விளக்கேற்றி வாராகி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம எதை நினச்சி வேண்டுறமோ அது கட்டாயம் நடக்கும். வாராகி அம்மனை வழிபடுவதனால் உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எதிரிகள் தொல்லை, செய்வினை கோளாறு, கண் திருஷ்டி இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்கும். கடன் தொல்லை நீங்கணும், தீராத நோய் தீரணும், கணவன் மனைவி அந்யூன்யம் அதிகரிக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னா வாராகி அம்மனை பஞ்சமி திதியில வழிபடுறது ரொம்பவே நல்லது. நமக்கான எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, மனதார வாராகி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாள் வாராகி அம்மன். ஸோ கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். எல்லாருக்கும் வாராகி அம்மனோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.